money அழகு பெறவே நடந்து இடையோ நே அருமணையே மிகுந்த குரலை மொழியே முகந்த அதிமிதம the pity. பாலமுருகன் அழகாக பாடிய இறை அருட்செல்வன் சூரிய நாராயணன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம் சூரிய நாராயணனுக்கும் அவர்கள் குழுவினருக்கும் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது சிறப்பு செய்பவர் அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் திருவேற்காடு இணை ஆணையர் செயல் அலுவலர் திரு அருணாச்சலம் அவர்கள்